Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ரேஷன் பச்சரிசி வச்சு சூப்பரான இந்த மாதிரி அதிரசம் செய்யலாமா, எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு அளவுகள் நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரேஷன் பச்சரிசி நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேங்க. பாருங்கள், நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அதை வந்து தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு வீட்டில் இந்த மாதிரி ஃபேன் காற்றுலேயே நீங்கள் வந்து ஒரு காட்டன் துணியில் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து இந்த மாதிரி உணர வச்சிங்கன்னா போதும். இது கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு பக்குவம் கரெக்டாக இருக்குது. ரொம்ப ட்ரை ஆகிடக்கூடாது. அதனால தான் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் உணர வச்சா போதும். ஈர அரிசியாக தான் நீங்கள் போட்டு அரைச்சி எடுக்கணும் இந்த அதிரசத்துக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். அதில் இந்த அரிசி வந்து உணர வச்ச அரிசி வந்து அப்படியே சேர்த்திக்கோங்க. ஃபுல்லாக கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட செரிமானத்துக்கு கொஞ்சமாக சுக்கு சேர்த்திருக்கேன். அதே சமயம் வாசத்துக்காக நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இதை வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு சலிக்கணும்னு இருந்தால் சலிச்சுக்கோங்க. எனக்கு வந்து சலிக்கணும்னு அவசியம் இல்லை. கரெக்டாக இருக்குது. மாவு நல்லா நைஸாக இருக்குது, காஞ்சிடக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், ஈர அரிசியாக இருக்கும் போது தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் ஸ்டீல் பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் நம்ம மாவு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது மிக்சி ஜார்லேருந்து எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து விட்டுட்டு இப்போ இது டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக, இது டேஸ்ட்டை வந்து நம்மளுக்கு தூக்கி கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மாவு வந்து காயக்கூடாது, அதனால் ஏதோ தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நம்ம பாகுப்பதம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், உப்பு சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இது இப்படி இருக்கட்டும். இதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா காஞ்சிடக்கூடாதுன்றதுனால தான் நான் இப்படி சொல்கிறேன். இப்போ மூடி வச்சுட்டு இப்போ நம்ம பாகு பதம் ரெடி பண்ணிக்கலாம். பாகுக்கு நான் ஒரு வந்து அரை கிலோ அரிசிக்கு நான் முந்நூற்றம்பது கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தித்திப்பாக வேணால் நீங்கள் நானூறு கிராம் எடுத்துக்கலாம். நான் வந்து முந்நூற்றம்பது கிராம் கரெக்டாக இருக்கும், அதுதான் அளவு. அதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஒரு இரநூறு எம்எல் எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிட்டேன் தண்ணி. நான் ஐம்பது கிராம் கால் லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க தண்ணி, அதுதான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் பாகு வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக ரெடி ஆகும், இல்லைன்னா ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி வரட்டும். நல்லா கரைஞ்சி பாகு பதம் ரெடி ஆகிட்டுருக்கான்னு எப்படின்னு பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி வெல்லத்தை சேர்த்துனீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் உருட்டி நல்லா பாகு பதம் ரொம்ப வரணும்னு அவசியம் இல்லை. இது கரெக்டாக இருக்குது, இது போதுமான அளவாக இருக்கும். ரொம்ப இறுகுன தன்மையாக இருந்தால் உங்களுக்கு முறுகிக்கும், அதுக்காக இது கரெக்டாக இருக்குது. இப்போ இது வந்து நம்ம வந்து வடிகட்டில் பா வெல்லத்தை வந்து கரைச்சி வடிகட்டாமல் அப்படியே தான் நம்ம பாகு எடுத்திருக்கோம். அதனால் இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பாகை எடுத்து தேவையான அளவு பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பாகு சேர்த்தி கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ மாவில் வந்து கரண்டி வச்சு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ பாகு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி வடிகட்டி நீங்கள் வந்து மெதுவாக கலக்குங்க, ஒட்டுக்காக சேர்த்திட வேண்டாம். ஒரு சில சமயம் வந்து மாவு வந்து கொஞ்சம் வந்து கூட பிடிக்கும், ஒரு சில சமயம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பாகு வந்து பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. பத்தலைன்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா நிறைய ஆயிடுச்சுன்னா அப்புறம் மாவு சேர்த்த வேண்டி வரும். மாவு சேர்த்திங்கன்னா அப்புறம் வந்து அதிரசம் வந்து பிரிஞ்சு போக ஆரம்பிக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து பார்த்துட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து வெல்லம் வந்து கரெக்டாக இருக்குது. எனக்கு இந்த அளவுக்கு பக்குவத்தில் கரெக்டாக இருக்குது. அதனால் நான் மறுபடியும் வெல்லம் சேர்த்திக்கல. மீதி வெல்லம் கொஞ்சமாக பாகு இருக்குது, அதை அப்படியே எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டேன். வேறு எதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்துட்டோம் பார்த்தீங்களா. இதை அப்படியே எடுத்துடலாம் கரண்டியை. இது மாவு வந்து கெட்டெல்லாம் போகாதுங்க, அப்படியே இருக்கட்டும். ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கட்டும், அப்படியே விட்டுருங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் அடுத்த நாள் எடுத்து சுடணும். இப்போ பாருங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிடுச்சு. நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒரு நாள் ஃபுல்லாக இருந்த பிறகு தான் நீங்கள் எடுத்து மாவு நல்லா புளிச்சாதான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்லா அதிரசம் வரும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து பிரிஞ்சு போக ஆரம்பிக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இல்லை நீங்கள் ரெண்டு மூணு நாள் கூட டைம் எடுக்கலாம். ஒன்றும் பூசாலாம் பிடிக்காது, அந்த பூஞ்சை பிடிக்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே ஆகாது. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு அப்படி தான் பயந்தேன். இது வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு வீடியோ தாங்க. அதிரசன்றது வந்து நான் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் முதல் முறையாக செய்கிறேன். ஆனால் முதல் முறையாக செய்யும் போதே எனக்கு சொதப்புன மாதிரி தான் இருந்தது. ஆக்சுவலாக அதுக்கப்புறம் வந்து சூப்பராக வந்துச்சு. என்னாலே நம்ப முடியல. ஃபஸ்ட் டைம் நான் ஏதோ சொதப்பிடுச்சு அப்படின்னு நினச்சி பயந்தேன். ஆக்சுவலாக சூப்பராக நல்லா வந்தது. பாருங்கள், நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த மாதிரி மாவு வந்து நல்லா கலந்து விட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக கையில் வந்து நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் க கவர் இருந்தால் கவர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாழையில கூட நீங்கள் தட்டிக்கலாம். இந்த மாதிரி நான் சின்ன உருண்டையை எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு வந்து மாவு பத்தலை, அதனால தான் நான் உங்ககிட்ட சொன்னேன் பாவு பார்த்துட்டு பாகு பதம் வந்து பார்த்துட்டு சேர்த்திக்கோங்கன்ட்டு. ஏன்னா வந்து பாகு அதிகமாக போயிடுச்சுன்னா மாவு பத்தலைன்னா மறுபடியும் நம்ம ஈர அரிசி தான் செய்ய வேண்டி வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு கவரில் நான் தட்டி எடுத்திருக்கேங்க. ரொம்ப மெல்லிசாக தட்டாதீங்க, நான் தெரியாமல் இந்த மாதிரி கொஞ்சம் மெல்லிசாக தட்டிட்டேன். இப்போ எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம் வாங்க. அதுக்குள்ளே நான் வந்து இந்த பக்கம் அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெயில் லைட்டாக சின்னோண்டு மாவு போட்டு பார்த்தேன், நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. பிரிஞ்சு வரலன்னு நினச்சிக்கிட்டு நானும் போட்டுட்டேங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்று ஒரு பக்கம் இந்த பக்கம் ஒன்று போட்டுட்டேன். இன்னொன்று இந்த பக்கம் போட்டுடலாம். சரி, எண்ணெய் நிறையா தானே இருக்குது, கொஞ்சம் நிறையா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி போடலான்னு பார்த்தேன். ஆனால் போட்ட உடனே என்னுடைய இது வந்து கொலாபரேஷன் ஆகிடுச்சிங்க. பிரிஞ்சு பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அச்சச்சோ, என்னடா இப்படி பிரிஞ்சு வந்துருச்சு, ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆக்சுவலாக என்ன மிஸ்டேக் ஆச்சுன்னு பாருங்கள்.
மாவு வந்து ரொம்ப இலகுன தன்மையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவை கலந்துட்டேங்க. அதுதாங்க நான் பண்ண தப்பு. ஆக்சுவலாக அது பண்ணால் கூட ஒன்றுமே பிரச்சனை இல்லை. மறுபடியும் ரெண்டு நாள் வெயிட் பண்ணி தான் நீங்கள் சுடணும், அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சா, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு அதிரசம் அந்த மாதிரி வேஸ்ட் ஆகிடுச்சி. நான் போட போட அடுத்தடுத்து ஷிஃப்ட்டு போட்டு பார்த்தேன், வரலை பர்ஃபெக்டாக. அதனால் மறுபடியும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்திட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த அளவுக்கு பா கரெக்டாக இருக்கணும் மாவு. அந்த மாதிரி இலகுன மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா தான் ஃபஸ்ட்டு காட்டின பார்த்தீங்கன்னா அதை விட இந்த மாதிரி தாங்க இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அதிரசம் சூப்பராக வரும். இதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணும் போது இதுதான் வந்தது. சொதப்பிடுச்சு, வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ண முடியுமா என்ன ஏதுன்னு யோசித்தேன். ஆனால் ஆக்சுவலாக நான் வந்து சரி இதையும் நம்ம அரிசி மாவு தானே கலந்துருக்கோம், ரெண்டு நாள் ரெஸ்ட்டு விட்டுட்டு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு பாருங்கள் இந்த மாதிரி நான் வந்து தட்டி எடுக்கிறேன். மாவு வந்து கொஞ்சமாக கெட்டியாக திக்னஸாக இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சரி ஃபஸ்ட்டு அதிரசம் தான் நம்ம ஃப்ளாட்டாக போட்டோம், இப்போ இந்த அதிரசம்னா அது கடையில் விற்கிற மாதிரி ரவுண்டாக நடுவில் ஹோல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் ஹோல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கலாங்க. இப்போ அந்த வானிலையில் ஃபுல்லாக எண்ணெய் ஃபுல்லாக அதெல்லாம் பிரிஞ்சு வந்து நிறைய கசண்டு வந்துருச்சு. அதனால் எண்ணெயை வந்து அதை எடுத்துட்டேன். இப்போ வேறு வானிலையில் தான் நான் எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் சேர்த்தி ஃபஸ்ட்டு ஒரு அதிரசம் போட்டிருக்கேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது பிரிஞ்சு வருதா பிரியாமல் வருதான்னு செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், மெதுவாக கரண்டி வச்சு அப்படியே திருப்பி விடுங்க. ஆஹா, சூப்பராக நம்மளுடைய அதிரசம் ரெடியாகி வந்துச்சுங்கோய். ஆஹா, தப்பிச்சிட்டோம், பரவாயில்ல பரவாயில்ல, தேறிட்டோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணோம், சொதப்புச்சின்னு நினச்சேன். அதனால் பயப்படமே இல்லாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி இன்னும் ரெண்டு நாள், அதாவது நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாள் வச்சுருந்து எடுத்து சுட்டு பார்த்தேன். கொல கொலன்னு இருந்ததுனால எனக்கு பிரிஞ்சு போச்சு. மறுபடியும் கொஞ்சம் அரிசி மாவு வீட்டில் இருக்கிற சாதாக்க நம்ம காய வச்சு அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அரிசி மாவு தான், இடியாப்ப மாவெல்லாம் கிடையாது. அந்த அரிசி மாவை சேர்த்திட்டு பாகெல்லாம் நான் சேர்த்து இல்லைங்க, வெறும் இருக்கிற பாகுலே தான் நான் அரிசி மாவு மட்டும் கொஞ்சமாக, அதாவது ஒரு நூற்றம்பது கிராம் அரிசி மாவு தான் நான் சேர்த்திருந்தேன். மொத்தமாக ஒரு அறுநூற்றம்பது கிராம் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன், பார்த்துக்கோங்க. அதனால தான் சொன்னேன் ஈர அரிசி நீங்கள் பார்த்துட்டு சேர்த்திக்கலான்ட்டு. இப்போ பாருங்கள், அதிரசம் சூப்பராக வந்துருச்சா, எடுத்துட்டேன்னா. இப்போ அதே மாதிரி இன்னொரு அதிரசம் போட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தான் சொதப்பாமல் வந்துச்சு. சரி ரெண்டாவதாவது மறுபடியும் சொதப்பிடுதோ என்னமோன்ட்டு பயந்துக்கிட்டே மெதுவாக மறுபடியும் இன்னொன்னையும் போட்டு பார்த்தேன். சூப்பராக பர்ஃபெக்டாக ரெண்டாவது அதிரசமும் சூப்பராக பர்ஃபெக்டாக வந்துருச்சுங்க. அப்புறம் என்னங்க, சபாஷ் போட்டுக்க வேண்டியது தான் நம்மளுக்கு நாமளே. ஏன்னா ஃபஸ்ட்டு ட்ரையே சூப்பராக பெஸ்ட்டு ட்ரையாக வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம முயற்சி பண்ணுறது தாங்க எதுலேயுமே இருக்குது. நம்ம முயற்சி பண்ணணும், பண்ணாமலாம் இருக்கக்கூடாது. பண்ணால் தான் நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்மளால் முடியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக முடியாதுன்னு சொல்லும் போது தான் நம்ம முடித்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க தோணும். அதுக்காக தான் சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், சொதப்பிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ட்ரை பண்ணி பார்த்தேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு தடவை பிரிஞ்சு போச்சு. இப்போ ரெண்டாவது தடவை அதே மாவை நான் வந்து மறுபடியும் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு கலந்துட்டு சுட்டு எடுத்தேன். சூப்பராக வந்திருக்கு. இது ஃபஸ்ட்டு போட்டதுங்க, நிறைய நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு, அதனால் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
எண்ணெய் ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே போட்டுடுங்க. எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. இதே மாதிரி பாருங்கள், எல்லாத்தையும் மாவு வந்து நான் தட்டி எடுத்து எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டேன். பிகினர்ஸ்ன்றதுனால நான் வந்து இதான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறேன். அதனால் வந்து நான் சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா சொதப்பல் வீடியோ நிறைய பேர் சொதப்பியிருப்பாங்க. அதேனால நான் சொதப்பின வீடியோ எதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா அப்போ தான் வந்து நீங்கள் தப்பு பண்ணாலும் பயப்படாமல் அதை ஏன் வேஸ்ட்டு பண்ணணும், கீழே போட்டுடணும் அப்படின்னு சொல்லி கீழே போடாமல் நம்ம வந்து இதிலே நம்ம போட்டு நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிங்கன்னா போதும், அவ்வளோதாங்க. ஈஸியாக நம்ம சுட்டு எடுத்துடலாம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், எண்ணெயை வடிக்கிறதுக்கு வந்து ஒரு சில பேர் இந்த அதிரசம் செய்கிறவங்க வந்து அந்த தட்டோ ஏதோ வச்சு செய்வாங்க. அந்த மாதிரி என்கிட்ட எண்ணெயை வடிகட்டு இல்லாதனால நான் வந்து ஜல்லி கரண்டியை வச்சு நான் மெதுவாக வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய அதிரசம் சூப்பராக சர்வ் பண்ணியாச்சு. சுட சுட செஞ்சு இந்த தீபாவளிக்கு நீங்களும் மஸ்ட்டு ட்ரையாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பயப்படவே வேண்டாம். அருமையான நம்மளுடைய அதிரசம் ரெடிங்க. சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு இந்த அறுநூற்றம்பது கிராம் அளவுக்கு அரிசி போட்டிருந்தேன். கரெக்டாக ஒரு அரை கிலோ மாவு கூட சேர்த்து ஒரு நூற்றம்பது கிராம் பச்சரிசி மாவு கலந்துருந்தேன். அதில் வந்து ஒரு அஞ்சாறு அதிரசம் வேஸ்ட் ஆகிடுச்சி. அப்படி பார்க்க போனால் கூட எனக்கு வந்து மறுபடியும் மாவு சேர்த்தனதுனால எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி அதிரசம் போல் எனக்கு அரை கிலோ, அதாவது அறுநூற்றம்பது கிராம் மாவில் எனக்கு ஒரு இருபத்தஞ்சி அதிரசம் பீஸ் அளவுக்கு எனக்கு கிடச்சிச்சுங்க. ரொம்ப பெருசாலாம் தட்டி போடலைங்க, இந்த அளவுக்கு சின்னதாக தான் தட்டி போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, தீபாவளி ஸ்பெஷலாக அதிரசம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சோ ஹாப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. மறந்துடாதீங்க, பயப்படாமல் எதையுமே துணிச்சலாக செஞ்சு பாருங்கள், வெற்றி நிச்சயம்.